அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது se serrer la ceinture என்றதோட அர்த்தம் என்னன்னு பார்க்க போகிறோம். Se serrer la ceinture. Se serrerண்டா இருக்கிறது, la ceintureண்டா பெல்ட்டு. அப்போ பெல்ட்டை இருக்கிறதா? இங்கே வந்து உடம்பு கூடுறது குறையிறது, அதனால பெல்ட்டை இறுக்கி கட்டுறது, அது சம்மந்தமாக கதைக்கு இல்லை. இங்கே உண்மையாக சொல்ல வர்றது என்னென்னா, செலவுகளை குறைச்சி சாதாரணமாக எக்கனாமிக்காக வாழ்கிறதுக்கு தான் இந்த உதாரணத்தை சொல்லினேன். தமிழில் வைத்த வாயை கட்டி காசு சேர்க்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். தன்னோட தேவையில்லாத செலவு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி காசு சேர்க்க வேண்டிய நிலைமை. அப்படி இல்லாட்டி ஒரு கட்டாயமான சூழ்நிலையில் இருக்கிறேன்டா இந்த வசனத்தை பாவிக்கலாம். சில உதாரணம் தாரேன். Ils se sont serré la ceinture pour pouvoir partir en vacances. விடுமுறைக்கு போகிறதுக்காண்டி அவர்கள் செலவுகளை குறைக்கிறார்கள். On va devoir se serrer la ceinture ce mois-ci, les factures sont élevées. இந்த மாதம் செலவுகளை குறைக்க வேண்டியதாக இருக்குது, ஏனெண்டா பில்லுகள் எல்லாம் நிறைய வந்திருக்கு, நிறைய கட்ட வேண்டி இருக்குது. Depuis qu'il a perdu son travail, il doit se serrer la ceinture. அவருக்கு வேலை இல்லாமல் போனதால் அவர் கட்டாயமாக எல்லா செலவுகளையும் குறைச்சே ஆகணும், ஏண்டா வேறு வழி இல்லை அவருக்கு. நான் சொன்ன இந்த எக்ஸ்பிரஷன் ஈஜியமேட்டிக்கை வச்சு ஒரு ஃப்ராஸ் கொமெண்ட்ஸில் எழுதுங்க. நீங்கள் அமைக்கிற வசனம் பிழையாயோ அல்லது வார்த்தைகள் பிழையாக இருந்தாலோ பிரச்சனை இல்லை, உங்களுக்கு இந்த பாடம் விளங்கிச்சா என்னன்றது தான் முக்கியம். தொடர்ந்து இது போன்ற நல்ல வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.